It's about சினிமாவில் எந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதியும் அமித்தும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்பப்போ நல்ல கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். வைல்ட் கார்டாக உள்ளே வந்தோடனே வந்து விஜே பார்வதி கிட்ட நல்லா பேசின ஒரே கண்டஸ்டன்ட் இவர் தான். நிறைய அட்வைஸ் எல்லாம் வந்து பண்ணியிருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேசும்போது வந்து படுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே அங்கே கார்டன் ஏரியாவில் வெளியே. ஸோ அப்போ வந்து விஜே பார்வதி வந்து இந்த வாரம் யாரெல்லாம் நாமினேஷனில் இருக்காங்க, யாரெல்லாம் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவர் கேட்டார், எப்பயுமே கேமை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பியா அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், இங்கேருந்து அந்த தாட் தான் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா இல்லை நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா கேம் பற்றி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு நிறைய தாட்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொன்னார். எனக்கு வந்து வெளியே என்ன நடக்குது, இந்த சூரியன் உதிக்கிறது, இந்த குருவிகள், அணில் இதெல்லாமே உள்ளே வருது, பல விதமான யோசனைகள் வந்து எனக்கு மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் இங்கே வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விஷயத்த வந்து நான் பார்க்குறேன், ஆச்சரியப்படுறேன். உன்கிட்ட வந்து நீ அந்த போல்டாக இருக்கிற ஒரு விஷயமாகட்டும், சுபிக்ஷாவோட அந்த ஈகர்னஸ், அவங்க ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி அவங்க ஏங்கிட்டு இருக்க அந்த ஒரு விஷயம், சபரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு மாதிரி பேசுவார் அந்த ஒரு விஷயம் எல்லாமே பார்த்து நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற தனித்துவமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் ஃபைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த வீட்டில் எல்லாருமே வந்து சண்டை போடுறாங்க, அதில் சண்டையில் போட்டு நம்ம தான் வெளியே தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து அந்த மாதிரி சண்டையில் போய் போடக்கூடிய ஆளும் கிடையாது. எனக்கு சண்டை வந்தாலும் அது அதிலேருந்து விலகி வரக்கூடிய ஒரு ஆள் தான். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, என் வீடாக இருந்தது அப்படின்னா இது ஒரு சண்டை இல்லாமல் எப்படி அழகாக காட்ட முடியும் அப்படிங்கிறது தான் நான் ஆசைப்படுறேன் வெளியே காட்டுறதுக்கு. பட் இங்கே அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து சொன்னாங்க, இந்த வீட்டில் வந்ததுலேருந்து நான் உன்கிட்ட ஒரு சிலர்கிட்ட பேசும்போது தான் நைஸ் அப்படின்னு தோணும். நான் உன்கிட்ட பேசும்போது அந்த ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குது, எனக்கு தெரியல நீ இதை பின்னாடியெல்லாம் பேசுறியா அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.